ஏன்னா ஒரு மனிதரை தூரத்துல இருந்து நம்ம பார்த்து வியக்கிறோம், இன்ஸ்பயர் ஆகுறோம், இவர மாதிரி இருக்கணும் அப்படின்னு நம்ம முயற்சிக்கிறோம், அவரை பார்த்து நிறைய விஷயங்கள் கத்துக்கிறோம். அந்த மனிதரே வந்து நமக்கு பக்கத்துல உட்கார வச்சு இதை எதை இப்படி இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்கன்ற பாக்கியம் வந்து ஒரு சிலருக்கே தான் கிடைக்கும். அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்ற பட்சத்தில் சில இப்ப வரைக்கும் நீங்க மக்கள் கிட்ட சொல்லாத ஏதாவது மெமரபிள் இன்சிடென்ட் இருக்கா மேம்?
அவரு பாத்தீங்கன்னா நம்ம அவளை பார்த்து பிரமிக்கிறதுக்கு பல நூறு விஷயங்கள் இருந்தாலும் ஒவ்வொருத்தர்கிட்ட இருக்கிற அந்த சின்ன விஷயம், என்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன நல்ல குவாலிட்டி அவரு ரசிச்சு அப்படி பெருமையா he is someone who's so proud of people around him and அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, அதை புரிஞ்சுக்குவாங்க. நம்மளுக்குன்னு ஒரு தனித்திறன் இருக்கு, யூஎஸ்பி எல்லாத்துக்கும் இருக்கு. மகா வந்து எவ்வளவு நான் எனக்கு தெரிஞ்ச 1.5 இயர்ஸ் முன்னாடி ஒரு சாதாரணமா ஆரம்பிச்சது, now you become a pro, அவ்வளவு நல்லா. அந்த மாதிரி கமல் சாரும் வந்து அந்த யூஎஸ்பி பார்த்து ரசிப்பாங்க, அதை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அதுக்கான கான்பிடன்ஸ் நம்மளுக்கு இல்லாதது கூட நம்மளுக்கு பில்ட் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. சில விஷயங்கள், சில தருணங்கள் கண்டிப்பாக சொல்லி கொடுப்பாங்க. நம்ம அரசியல் எல்லாத்துக்குமே புதுசு இல்லைங்களா, இன்க்ளூடிங் ஹிம்செல்ஃப். பட் நம்ம ஒரு அரசியல் களத்திலயோ ஒரு மேடையிலயோ வந்து எப்படி இருக்கணும் பண்ணணுங்கிறது தெரியாது. அப்போ நீங்க ரொம்ப பயந்து பண்ணிட்டு இருந்தா தைரியமா பண்ணுங்க. நான் எவ்வளவு மரியாதை ஒருத்தர் கொடுப்போம் அந்த அளவுக்கு பண்ணீங்கன்னா போதும். ரொம்ப பயந்துக்க வேண்டியதில்லை. நம்ம ஒண்ணும் தப்பு பண்ணல, யாருக்குமே பயப்பட தேவையில்லை. நெஞ்ச நிமித்தி நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்டேஜ்ல யாருக்காகவும் பயந்துக்க வேண்டாம், தைரியமா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. That obviously ஒரு தலைவனே நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும் போது அதை விட வேற என்ன வேணும்? நம்மளுக்கு நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அது ரொம்ப நல்ல குவாலிட்டியா நினைக்கிறேன். ஒரு லீடருக்கு என்னென்ன வேணுமோ I think he's class apart, he has everything of those.
கண்டிப்பா மேம்.